வணக்கம். எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ஆரம்பிச்சோம். இப்ப வந்து மோரா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாடம் நான் இப்ப ஆரம்பிக்கிறேன். இது மோரா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம்.
ஐயா. என் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் pattukkottai வட்டம் ஆலடிக்குமலை ஊராட்சி சுக்கிரன்பட்டி சமத்துவபுரம் என்னுடைய ஊரு.
சரி,
என்னுடைய பெயர் வந்து Pattukkottai V Ramu, son of Kalaimamani Veerasamy.
ரொம்ப சந்தோஷம்.
ம்
உங்க அப்பா கலைமாமணி வீராசாமியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் அப்பா வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல வந்து மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அம்மாட்ட வந்து நையாண்டி மேளத்துக்கு, அதாவது நாதசுரம் நையாண்டி மேளத்திற்கு என்று முதன்முறையா நாதசுரத்துல வந்து கலைமாமணி விருதுன்னு வாங்கினது எங்க அப்பா தான் வாங்கினாங்க.
ஆ ஆ ஓ
அதனுடைய அப்பா வந்து அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழக கலை செம்மல், செவாலியே இந்த மாதிரி விருதெல்லாம் வாங்கியிருக்காங்க.
ஆ. ரொம்ப சந்தோஷம்.
ஆஹ் நம்ம இந்தியாவுல உள்ள அனைத்து மாநிலங்களுமே போயிட்டு வந்திருக்காங்க.
ஆ,
அப்பா அந்த அளவுக்கு வந்து அரசு கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே நடத்துவாங்க.
ஆ.
நம்ம pattukkottai இன்னும் சொல்லணும்னா pattukkottai சுற்று வட்டாரத்துல உள்ள மக்களுக்கு எல்லாருக்குமே அப்பாவை தெரியும்.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஆஹ் நல்லா பழகக்கூடியவங்க. முக்கியஸ்தர்கள்ட்டையும் அப்பா ரொம்ப செல்லமா இருப்பாங்க. அப்பா அப்பானா எல்லாருமே தெரியும்.
சரி சரி.
அதே மாதிரி அப்பா வந்து தமிழக அனைத்து கிராமிய கலைஞர்கள் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளராக இருந்தாங்க. அதனால வந்து அப்பா அதனால கலைஞர்கள் ரீதியா தமிழ்நாடு ஃபுல்லாவே அப்பாவை நல்லா தெரியும்.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
அப்பா வந்து இரண்டாயிரத்தி பதிமூணுல வந்து அப்பா இறந்துட்டாங்க.
ஓ, பரவாயில்ல. அப்பா பத்தி நிறைய விஷயம் சொன்னீங்க, நல்ல விஷயங்களா சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
இப்ப நீங்க வந்து ஒரு சிறந்த thavil கலைஞர் ஆயிட்டீங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆனா இது நீங்க எப்படி ஆர்வமா கத்துக்கிட்டீங்களா, இல்ல அப்பா வந்து இல்லை நான் அப்படிலாம் இருக்கேன் நீனும் எல்லாம் வந்தாகணும் அப்படின்னு அவர் ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் பண்ணி நீங்க வந்தீங்களா?
கண்டிப்பாங்க. அதுல வந்து நூத்துல ஒரு பர்சன்டேஜ் கூட எங்க அப்பாவோ எங்க அம்மாவோ கம்பல் பண்ணல. நானா தான் எனக்கு படிப்பு வரல, என்ன பண்றது.
ஓ, ஓகே ஓகே.
நான் படிச்சது வந்து நம்ம pattukkottai வட்டம் அணைக்காட்டுல வந்து நான்காம் வகுப்பு வரையும் படித்தேன். அதற்கப்புறம் நாங்க வந்து சமத்துவபுரம் அங்கே ஷிஃப்ட் ஆன பிறகு பாத்தீங்கன்னா அஞ்சாவது படிச்சேன்.
சரி.
அவ்வளவுதான். அதோட படிப்பு வரல.
ஆ ஆ.
நம்ம சும்மா வீட்டுல இருக்கும்போது சோத்து பானை சொல்லுவோம்ல, அதை எடுத்து போட்டு தாளம் போடுறது, சட்டி பானை இருந்துச்சுன்னா அதுல தாளம் போடுறது, குடத்துல தாளம் போடுறது, இந்த இசை இது இது ஆர்வமாவே இருந்துச்சு எனக்கு.
ஆமா. ஆ. பரவாயில்ல. ஆ. சரி சரி சரி.
எங்க அப்பா அம்மாலாம் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்ன, இதுல உள்ள கஷ்ட நஷ்டங்கள் அப்படி கொஞ்சம் படிச்சுக்கங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. புரியுது புரியுது.
படிப்பு வரல அப்போ உள்ள சூழ்நிலைகள்.
ஆ.
அதனால அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம எப்படி கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கோவிலூர் ஆண்டவர் இசைக்கல்லூரி அப்படின்னு சொல்லி அங்க பாடசாலை, அதுல வந்து முறைப்படி மூன்று வருடம் நான் வந்து thavil கத்துக்கிட்டேன்.
சரி. ஆ ஆ ஆ. ஓ, உங்க அப்பா வந்து கலைஞரா இருந்தாலும் நீங்க அதை கத்துக்கிட்டீங்க, அங்க போய் தான் கத்துக்கிட்டீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து முறைப்படி நம்ம கத்துக்கிற வேண்டிய ஒரு சூழ்நிலை, முறைப்படி தான் கத்துக்கிறணும்.
சரி சரி. ஆ.
அப்பா இருந்தாலும் என்னத்தை தான் ஜீன் ஜெனட்டிக்டா இருந்தாலும் நமக்கு வந்து அந்த கத்துக்கிட்டோம்னா தான் தெளிவு கொஞ்சம் கிடைக்கும்.
ஆ. புரியுது புரியுது.
அப்படி இருக்கும்போது அதன் பிறகு வந்து அனுபவம், நம்மளுடைய குருமார்கள் வாத்தியார்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட நம்மளோட பெரியவர்கள்ட்ட இருந்தாலும் அவங்கள்ட்ட சிச்சை பண்ணிக்கிறது.
ஆ. ஆ. ஓ.
அந்த மாதிரிலாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நம்ம அதுல கொஞ்சம் படி எடுத்து ஏதோ இப்போ கடவுளுடைய ஆசீர்வாதத்துல மக்கள் எல்லாம்.
ஆனா உங்க உள்ளூர்ல தான் நீங்க இதை கத்துருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
Okay okay. இப்ப நீங்க வந்து சின்ன பிள்ளையில வந்து சோத்து பானையில அடிச்சிருக்கீங்க, பானையில பண்ணிருக்கீங்க, என்ன இப்படி கத்துக்கிட்டு வந்திருக்கீங்க. ரெண்டாவது நீங்க போய் பாடசாலையிலே வேற மூணு வருஷம் கத்துக்கிட்டு வந்தீங்க.
ஆமா,
அப்பா பெரிய ஒரு கலைஞரா இருந்தாலும் நீங்க வெளியிலேயே கத்துறீங்க, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா நீங்க எந்த வயசுல நீங்க இண்டிவிஜுவலா நீங்க இந்த மியூசிக் இதா ஆமா.
அரங்கேற்றம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா என்னுடைய குருநாதர் வந்து வடபாதிமங்கலம் செலுவரத்தினம் பிள்ளை ஐயா, அவங்க காலமாயிட்டாங்க. ஆஹ் பாத்தீங்கன்னா எங்க வாத்தியார் சொல்லுவாரு, நீ வந்து இசைத்துறையில வந்து அதாவது பெரிய லெவல்ல வந்து பெரிய பேரும் புகழும் வாங்குவ, ஆனா ம- மக்கள்கிட்ட ரொம்ப இதாயிருவடா, ஏன்னா உனக்கு ஒரு முகம் நல்ல ஒரு முக விஷயம் அப்படின்னு எங்க குருநாதர் சொல்லுவாரு.
ஆ. ஆ, சரி. சரி.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எங்க கல்லூரியில் நாங்க படிக்கிறோம்ல, அதாவது பாடசாலை, அங்கேயே எங்களுக்கு வந்து ஒரு மூணு வருஷம் முடிக்கும் போது எங்களுக்கு அரங்கேற்றம் பண்ணுவாங்க.
ஆமா. ஓ.
அது மாதிரி எங்களுக்கு வந்து என்னுடைய தவிலாசிரியர் வந்து வடபாதிமங்கலம் செல்வரத்ன பிள்ளை, நாதஸ்வர ஆசிரியர் வந்து வாராப்பூர் கணேசன் பிள்ளை, வடச்சேரி முத்துமாணிக்கம் பிள்ளை, இவங்க வந்து அரங்கேற்றம் பண்ணுவாங்க.
ஆ. ஓ ஓ.
அது முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வாசிக்கிறோம், நம்ம அப்பாவோட நம்ம தொழில் போறோம் அப்படின்னு போகும்போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய சஞ்சய் நகர்ல வந்து அமிர்தத்தம்மா கல்றைன்னு சொல்லி இருக்குல்ல, திருச்செந்தூர் கோயிலு, நம்ம அமிர்தத்தம்மா கல்றை, அங்க வந்து திருவிழா நடக்குது.
போறோம். ஆமா இருக்கு. ஆமா, கோயில் பக்கத்துல இருக்கு. ம். சரி. ஆ.
ஆஹ் மே மாசம் முப்பது இந்த இந்த சம்திங் அந்த பாத்தீங்கன்னா அஞ்சு முத முறையா எங்களுடைய அப்பா ஆஹ் எங்க முன்னோர் பெரியவங்க எல்லாம் வச்சு எனக்கு அரங்கேற்றம் அங்க பண்றாங்க.
ஆ. அதான் அந்த கோயில்ல பண்ணி.
ஆமா, அரங்கேற்றம். அதே மாதிரி நம்ம pattukkottai அந்திராள் தெருல அந்த சர்ச் இருக்குல்ல, அங்க வந்து கிளார்னெட்ல வந்து திருத்துறைப்பூண்டி தாத்தா துரைன்னு சொல்லுவாங்க, அவர் ஒரு பெரிய கலைஞர், அங்க வச்சு அரங்கேற்றம்.
ஆமா. ஆ. கலைஞர்.
அந்த மாதிரி அப்புறம் அப்படியே அப்பாவோட வாசிக்கிறது, அப்படியே போறது. நம்ம அப்ப அப்பா வந்து ஒண்ணு ரெண்டு மூணு இடம் இந்த மாதிரி வாங்கும்போது, இந்தா நீ ஒரு இடத்த போய் நடத்திட்டு வா அப்படின்னு நம்மள்ட்ட அதை ஒப்படைக்கும் போது நம்ம அதுல ஒரு பொறுப்பு எடுத்து அந்த நிகழ்ச்சியை நல்லபடியா சிறப்பா பண்ணிக்கிட்டு வர்றது.
ஆ.
இப்படியே இருந்து நல்லபடியா அப்படியே இருந்து அப்பா இறந்துட்டாலும் அந்த பேரை நம்ம வந்து எடுக்க முடியலைனாலும் அந்த பேரை அப்படியே நல்லபடியா காவந்து பண்ணிக்கிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கோம்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமா, நம்ம சுத்து வட்டார மக்களுக்கு எல்லாருக்குமே என்னைய சொன்னா நல்லா தெரியும்.
சரி. ம்.
அதே மாதிரி நானும் அந்த மரியாதையோட அப்படியே நாங்க அந்த பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றிங்கய்யா.
இத்தனை வருட கடந்து வந்த பாதையில வந்து உங்களுக்கு சில சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி எல்லாம் நடந்திருக்கும்.
ஆமா,
அதுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்.
கண்டிப்பா சார். நான் வந்து எப்படின்னா சுமார் ஒரு இருபது வருடமா இதுல நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, இருபது வருடம்.
ஆமா, இதுல எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கல்யாணத்துக்கு வாசிக்கிறது, கூடு போட்டு சுப நிகழ்ச்சிகள் வாசிக்கிறது.
ம். சரி.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஜனை.
ஆ ஆ ஆ.
பஜனையில பாத்தீங்கன்னா அந்த ஆரம்ப காலகட்டத்துல சபரிமலை, நம்ம முருகனுக்கு மாலை போடுறது, ஓம் சக்தி, இந்த மாதிரி மாலை போட்டு என்னை அழைப்பாங்க.
ஆ.
அப்பெல்லாம் இருநூறு ரூபாய் சம்பளம்.
ஆ.
அப்ப அந்த பஜனைக்கு போய் வாசிக்கிறது. இதுல என்னுடைய பிரதிபலனா பாத்தீங்கன்னா நான் சபரிமலையிலே சன்னிதானத்திலே போய் வாசிச்சிருக்கேன்.
ஓ.
நம்ம pattukkottai அடிகளாறு பஜனை குரூப்ல இருந்து சபரி சபரிமலை சன்னிதானத்துல போய் வாசிச்சிருக்கேன்.
ஓஹோ. சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
ஆ.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கரகாட்டம், அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப இது.
ஆ. ஆ.
நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பிச்சா காலையில அஞ்சு மணிக்கு முடியும்.
முடியும்.
அந்த மாதிரி கரகாட்டத்துல அதுல ரொம்ப நல்ல முற்பட்டு இந்த தொழில் ஆர்வம், ஏன்னா நம்ம ஒரு பேர் வாங்கணும், நமக்கு ஒரு பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல பாத்தீங்கன்னா அதனுடைய கண்டிப்பா அதனுடைய பிரதிபலனா பாத்தீங்கன்னா தான் எனக்கு வந்து சென்னையில வந்து கலைஞர் டிவில வந்து அந்த நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில வந்து நான் வாசிக்கிறோம்.
ம். வாங்கணும். ஏன்னா அப்பா பேர் வாங்கியிருக்கிறார்ல. ஆ. ஆ.
ஆஹ் அது வாசிச்ச பிறகு பாத்தீங்கன்னா எனக்கு நம்ம இவரு மதிப்பிற்குரிய ஐயா தேவாயோடைய பையன் ஸ்ரீகாந்த் தேவா அவருடைய இசையில ஒரு படத்துக்கு வாசிக்க வாய்ப்பு கிடைக்குது.
ஓ, ஆக திரைத்துறையிலையும்.
ஆமா, கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்குதுன்னா திருமதி திரைப்பட பின்னணி பாடகி சின்ன பொண்ணு குமார் அவர்கள் மூலியமா அங்க வந்து நாதஸ்வரம் தான் கேட்கறாங்க, thavil வேணாங்கிறாங்க.
ஆ, ரைட்டு. ஆ, சரி, வேணாம்.
எனக்கு மறக்க முடியாத சம்பவம்.
ஆ, ஆ.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நாதஸ்வரம் ட்ராக் எடுக்கிறாங்க, ஓகே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் சொல்றேன், ஐயா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, சும்மாவே உட்காந்துருக்கனே அப்படின்னு சொன்னேன். இல்ல நாங்க ஆல்ரெடி டிராவல் ட்ராக்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னேன்.
எடுத்துட்டோம்.
இல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்களே அப்படின்னு சொன்னேன். சரி நீங்க வாசிச்சு காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்ற பாடத்தை நான் வாசிக்கணும், இதுதான் கான்செப்ட்.
ஆ, சரி.
அப்ப நான் அதை வாசிச்சு காமிச்சேன். உடனே அவர் கையால ஹெட்போன் எடுத்து இந்த மாட்டி ரெக்கார்ட் பண்றாங்க.
ஆ,
இந்த ட்ராக்கை நீங்க வாசிங்க ஒரு வாட்டி கேட்டுட்டு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
அதை வாசிட்டு கடவுளுடைய அருளால அதை வாசி காமிச்சோட அந்த ட்ராக்கை எடுத்துட்டு இதை போடுறாரு. அது என்னால மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆமா கண்டிப்பா அது மாதிரி ஒரு சிறப்பு.
ஒரு நல்ல சம்பவம். ஆ,
அதனுடைய பிரதிபலனா பாத்தீங்கன்னா இப்ப சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன் இந்த ஜனவரி மாசத்துல வந்து சிங்கப்பூர் லிசா அமைப்பு அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கரூர் துர்கா தேவி கரகம் அவங்க வந்து என்னை அழைச்சிட்டு போயிருந்தாங்க.
சரி. ஆ, ம், சரி. ஆ,
சிங்கப்பூர் ஒரு பதினஞ்சு நாள் அங்கே நம்ம போயிட்டு வந்தோம்.
சரி.
அப்புறம் வந்து நம்ம இந்தியாவுல எல்லா மாநிலமே சுத்தி நம்ம கலையோட இது எல்லாமே சிறப்பா பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ம்.
இது வரைக்கும் நல்ல பேரு நல்ல புகழ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதை விட நல்ல பேரு மக்களிடத்துல நல்லா போயிட்டு இருக்கு.
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். ஒரு இதுல ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியாது.
சொல்.
உங்க அப்பாவை வச்சு பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், கேப்டன் டிவிக்கு ஒரு நிகழ்ச்சி, கரகாட்டம்லாம் ஆடி அப்பா வந்து வாசிக்கிறது போன்ற மாரி ஒரு நிகழ்ச்சி விடிய விடிய எடுத்தோம்.
ஆ ம் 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 ம்
ஆஹ் pattukkottai யில வந்து அந்தியோனியார் கோயில் தெருவுன்னு நினைக்கிறேன், அங்கே ரயில்வே ஸ்டேஷன் அந்தாண்ட.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அது சுமார் வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
அப்படிங்களா? அவ்வளவு வருஷம் இருக்குமா?
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்துன்னு நினைக்கிறேன், பத்தோ பதினொன்னு இந்த சம்திங்ல.
ஆ
இரவுல வந்து கலைஞர் உங்களுக்கு கோரிக்கை என்ன, உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு நீங்க கேட்டீங்க.
ஆ ஆ ஆ. அதான் அதான். ஆமா ஆமா.
ஆமாங்க, நல்லா ஞாபகம் இருக்கு.
அது அது வந்து பண்ணோம்.
அது கேப்டன் இதுல தானே வந்தீங்க?
அல்ல, அது வந்து நம்ம நண்பர் வந்து சொல்லிவிட்டாரு.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்ப சரி நம்மளும் இந்த ஊர் தானேங்கிறதுனால அப்ப நான் அப்பா வந்து சந்திச்சு பேசி கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு.
ஆ ஆ ஆ கண்டிப்பாங்க. ஆ ஆ
அதெல்லாம் நாங்க கரெக்டா அதெல்லாம் ஒண்ணும் எதுவுமே எதிர்பார்க்கல அவரு.
ஆ
அதெல்லாம் நாங்க வர்றாங்க என்னங்க அப்படின்ட்டு வந்தாரு. அன்னைக்கு விடிய விடிய நிகழ்ச்சி.
ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் அவங்களாம் சேனல்ல பார்த்து ஏதோ கொஞ்சம் இது அப்பா பண்ணாங்க.
தெரியுங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் வந்தேங்க, நான் வந்தேன்.
அப்படியா?
நாங்களாம் அப்ப வந்து வளரும் கலைஞர்கள், கொஞ்சம் கொஞ்சம் நடுத்தரவாதிகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
அப்படிங்களா?
ம் ம்
அப்புறம் இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அப்பாவுக்கு அப்புறம் நீங்க வந்து அப்பா பேரை கவர்ந்து பண்ணிட்டீங்க எங்களுக்கு தெரிஞ்சு.
ம் ம் ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா ஆனா இப்ப உங்களுக்கு பிறகு உங்க பையன்கள் இல்ல நீங்க நம்ம பையன் கத்துக்கலப்பா படிக்க போயிட்டான் அப்படின்னாலும் வேற யாராவது உங்களுக்கு அப்புறம் அந்த மாதிரி தயார் பண்ணி விட்டுருக்கீங்களா?
ம் ம் கண்டிப்பா. என்னுடைய பசங்க, எனக்கு ரெண்டு பசங்க.
ஆ.
பெரியவர் பேர் வந்து ஐயநாதன் என்ற ரித்தீஸ்நாதன், சின்னவர் வந்து யோகேஸ்வரன்.
ம். ம்.
இவர் வந்து பெரியவர் வந்து இப்ப தற்போது பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறாரு.
ம்.
சின்னவர் வந்து தற்போது ஒன்பதாம் வகுப்பு.
ம்.
பெரியவர் வந்து thavil வாசிப்பாரு.
சரி சரி.
சின்ன பையன் நாதஸ்வரம் வாசிப்பாரு.
ஓ, இப்ப ரெண்டு கலைஞரை தேர்ந்தெடுத்துட்டீங்க, இப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு.
ஆமா ஆமா
ஏன்னா நீங்க போன இடத்துல வந்து இசைக்கு தேவாட்டா போற அன்னைக்கு வந்து உங்களை கூப்பிடுறது, இப்ப எது கூப்பிட்டாலும் என் வீட்டுல புள்ள இருக்கு.
ஆமா ஆமா. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப உள்ள கலைஞர்கள்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சரியா வந்து தொழில்ல பெரிய ஆளா இருந்தாலும் நடைமுறைங்கிற விஷயத்துல வந்து தண்ணி சாப்பிட்டு இது சாப்பிட்டு அப்படின்னு எல்லாமே பலவீனமாயிருச்சு.
ஆ
அது ஒரு பலவீனமாயிருச்சு.
ம்
இப்ப நான் இப்ப வந்து எங்க அப்பா இறந்தோடய அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுட்டேன்.
சரி சரி
தண்ணி, பீடி, சிகரெட்டு, இந்த தீய பழக்கங்களும் விட்டுட்டேன்.
சரி.
இதனுடைய பிரதிபலனா பாத்தீங்கன்னா தான் நம்ம கொஞ்சம் ஏதோ கடவுள் புண்ணியத்துல அப்படி கொஞ்சம் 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 அப்படி போயிட்டு இருக்கும்போது என்னுடைய பசங்க வந்து அவங்களே ஆர்வமா சொன்னாங்க, அப்பா நாங்க படிக்கிறோம்ப்பா, இருந்தாலும் நம்ம தொழிலை நாங்க கத்துக்கிறோம்ப்பான்னு சொன்னாங்க.
ஆ
அப்ப எங்களுடைய இங்க பாப்பநாட்டுல இருக்கக்கூடிய எங்க எங்க தாத்தா ஜெயராஜ் இந்த மாதிரி சொல்லக்கூடிய thavil வித்வான் இவங்களெல்லாம் வச்சு எங்க சித்தப்பாட்ட வந்து இளையராஜா, பி எம் இளையராஜன் இருக்காங்க என் சித்தப்பா. அவர்கிட்ட என் பையன் சின்னவர் நாதஸ்வரம் கத்துக்கிறாரு, பெரியவர் thavil கத்துக்கிறாரு. இப்ப நாங்க ஒரு இன்னைக்கு நீங்க எனக்கு ஒரு கச்சேரி கொடுத்தா நாங்க பசங்க எங்களோட குடும்பமே நாங்க வந்து சிறப்பா பண்ணி தருவோம். ரொம்ப மிக மிக குறைந்த தொகையில பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமா,
அதை பத்தி இல்ல, எனக்கு என்னன்னா அடுத்தும் நீங்க உங்க வீட்டுல கலைஞர் ரெடி பண்ணிட்டீங்க பாருங்க.
அது எல்லாம் கடவுளுடைய சித்தம், எங்க அப்பாவுடைய ஆசீர்வாதம்.
அதெல்லாம் உண்மையில பாருங்க. சில வீட்டுல பாத்தீங்கன்னா என்னோட முடிஞ்சு போச்சுங்க, எங்க அப்பாவோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம் ஆமா ம் ஆமா.
அதெல்லாம் இல்லாம தொடர்ச்சியா கொண்டு வரீங்களா? இதெல்லாம் வந்து உண்மையிலேயே கடவுள் வந்து உங்க குடும்பத்துக்கு கொடுத்த வரம்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. ஆமாங்க.
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா சில விஷயங்கள் சில இதோட கட்டாயிரும்.
ஆமா ஆமா.
ஆனா உங்க உள்ள தொடர்ச்சியா வந்து இருக்கும்போது அது என்னன்னு தெரியல, அது எனக்கு தெரிஞ்சு இறைவனோட வரம் தான் நினைக்கிறேன்.
இறைவனுடைய சித்தம், எங்க அப்பாவுடைய சித்தம் தான் அது.
ஆஹ்
ஏன்னா அதை வந்து முறைப்படி அவங்களும் கத்துக்கிட்டு வர்றாங்க. நம்ம இப்ப pattukkottai சுற்று வட்டார பகுதியில நீங்க யாரை கேட்டாலும் என்னைய தெரியும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப உங்க பையனுங்க கத்துக்கிறது ரைட்டு, வேற யாராச்சும் தனி நபர்களுக்கு வந்து நீங்க எனக்கு சீடர்கள் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க, அவங்களை நான் ரெடி பண்ணியிருக்கேன்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கா?
ஆமா. ம் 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 ஆஹ் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ரெண்டு பசங்க கத்துக்கிட்டாங்க.
ஆஹ்
அப்புறம் அவங்களுக்கு வந்து முறைப்படியா நம்மளோட பெரிய ஆசான்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லி இப்ப அவங்களுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பசங்க.
ஆஹ்
அப்புறம் இடையில அதை விட்டுட்டு அவங்க எல்லாம் பெங்களூர் இந்த மாதிரி போயிட்டாங்க. இதா ஏன்னா இதை கத்துக்கிறதுங்கிறது வந்து ஒரு புறம் இருந்தாலும் ஆர்வம் ரொம்ப முக்கியம். அது கலைமகள் வந்து எல்லார்ட்டையும் வந்துடாது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆர்வம் தான் ஆர்வம்.
அதே மாதிரி ஆர்வம் நம்மளுக்கு முக்கியம். அதை விட நம்ம கலைமகள்கிட்ட ரொம்ப பணிஞ்சு போகணும், அப்பதான் அவங்க வருவாங்க. அந்த மாதிரி அதனுடைய இதை பார்த்தோம்.
ம்
சரி, பிரமாணவர்கள் இதுல ஆர்வம் இல்லைங்கிற பொழுது நம்ம பிள்ளைங்க ஆர்வம் இருக்குங்கிறாங்க, சரி அவங்கள உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி உருவாக்கினதுதான்.
அது உண்டு.
ஆமா
இருந்தாலும் அடுத்தடுத்த கலைஞர்களுக்கு நீங்க வந்து கத்துக் கொடுக்கறதுக்கான முயற்சிகள் பண்ணீங்கன்னா நாளைக்கு நீங்க உங்களை எப்படி அப்பாவை நீங்க பாராட்டுற அதே மாதிரி நாளைக்கு உங்களை நம்ம பிள்ளைய பாராட்டுறது அது பாரம்பரியமா எங்க அப்பா அப்படி இப்படி தாத்தா அப்படின்னு இன்னும் ரெண்டு பேர் மற்றவர்கள் நான் அவர்னால நான் அப்படி ஆனேன்னு சொல்றதுலயே உங்களுக்கு இன்னும் ஒரு பெருமை தானே.
ஆமா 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 கண்டிப்பா. அது எங்க சித்தப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்கதான் அந்த வாத்தியாரு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து அதை முறைப்படி சொல்லிக் கொடுக்க முடியும். எல்லாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது.
ஆ ஆ ஆ
அதாவது கத்துக்கலாம், எல்லாரும் கத்துக்கலாம், யாரு வேணாலும் கத்துக்கலாம். சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது ஒரு ஆள் தான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
அசாம்.
நூறு பேருமே ஒரு ஆள்கிட்ட தான் கத்துக்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஒரு ஆசிரியர் அந்த ஸ்தானம் அப்படிங்கிறது நம்ம சித்தப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படிங்களா?
நானுமே இன்னும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓ
நானும் அதெல்லாம் சும்மா ஒரு அதாவது எங்க வாத்தியார் சொ ஆமா, என்னுடைய வாத்தியார் சொல்லுவாங்க, யாரு வடபாதிமங்கலம் செல்வரத்தினம் பிள்ளை தான் சொல்லுவாங்க, அதாவது கடலுக்கு கூட கரை உண்டு, கலைக்கு வந்து கரையே கிடையாது.
கற்றது கையளவு கல்லாத உலகம் இருக்கு. ஆ. ம். சரியான வசனம் பாரு.
ஆமா, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மள ஒரு கடுகு, அதுல உள்ள ஒரு விதை அளவு தான் நாங்களாம் கத்துருக்கோம்.
ஆ. ஆ.
அதுதான் ஏதோ அந்த கடவுள் நாடியாகி இந்த கடவுளுடைய புண்ணியம் அப்படி சிறப்பா போயிட்டு இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப நன்றி ஐயா. அதே மாதிரி இன்னொரு பெரிய மறக்க முடியாத விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய ஒரு சிறப்பு. ஐயா நம்மளுடைய மறைந்த கேப்டன் புரட்சி கலைஞர் வந்து முத முத ரெண்டாயிரத்தி ஆறு அவங்க வந்து நம்ம இதுக்கு pattukkottai க்கு வர்றாங்க.
ஆ. ம். ம்.
அப்ப வந்து நம்ம எல்லாருமே நடிகர் மேல ஒரு ஆவலா இருப்போம், போய் பார்க்கணும் அப்படின்னு.
ஆமா.
அப்போ முத முறையா அவரு ஐயா pattukkottai கேப்டன் வர்றாங்க, அவங்கள போய் பாக்குறோம்.
ம்.
அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு முடிஞ்சு பத்து வருஷம் கழிச்சு புதுக்கோட்டை மாயக்கண்ணன் பாடகர், கிராமிய பாடகர், அவர் மூலியமா நான் வந்து மறைமலை நகர், ஆமா சென்னையில மறைமலை நகர்னு இருக்குல்ல, அங்க மாநாடு நடக்குது.
ம். சரி. இருக்கு. ஆ. ஆ.
அப்ப நம்ம கலைஞரா போறோம், நம்ம வந்து கட்சி இதெல்லாம் இல்ல, கலைஞன் வாசிக்க போறோம்.
ஆ. ம்.
அவர் வந்து ஏதோ ஒரு போஸ்டிங்ல இருக்கிறவர், கலைக்குழு வச்சு நடத்துறாரு, அவரோட நான் போறேன். அப்ப போனா கேப்டன் எப்பவுமே யதார்த்தமா சாப்பிட்டீங்களா, போனீங்களா, வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்காரு.
ஆமா ஆமா. அவர்கிட்ட உள்ள ஒரு நல்ல குணமே அதான்.
ஆமா, அது அதுல பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது முடிஞ்சு அடுத்த வருஷத்துல நினைக்கிறேன், வேடல் காஞ்சிபுரம் மாவட்டத்துல அது ஒரு பெரிய மாநாடு மாதிரி நடக்குது.
ம். ம்.
அப்போ போயிட்டோம். அப்போ எனக்கு கேப்டன் முகம் வந்து எனக்கு என் முகம் அவருக்கு நல்லா பதிஞ்சிருச்சு.
ம். ம்.
இவ்வளவு டிஃப்ரெண்ட் தான்.
ஆ. ஆ.
சும்மா மிஞ்சி போனா ஒரு பத்தடி பதினஞ்சு கூட்டிட்டு இருக்காது, பத்தடிக்குள்ளதான் கேப்டன் உட்காந்துருக்காங்க.
ஆ.
நாங்க நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எல்லாரும் நிறுத்துங்க, கேப்டன் வந்துட்டாரு. கேப்டன் என்ன சொல்றாங்க, இல்ல இன்னொரு பாட்டு போடுங்க அவர் ஸ்டைல்ல அவனு சொல்றாரு.
ஆ. ஆ.
நான் thavil அடிச்சுக்கிட்டு பாருங்க, பார்த்தோட ஐயா வணக்கம் அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
கேப்டனை பார்த்து வணக்கம் சொன்னல, அவர் என்ன பண்ணாரு, ஐயா கேப்டன் என்ன கேக்குறாங்க அவர் ஸ்லாங்ல, சாப்பிட்டியா ஐயா, சாப்பிடுங்க அப்படியா, ஒரு pattukkottai, ஆமா ஆமாங்க ஆமாங்க, ஏன்னா அவன் போனோட இன்ட்ரடியூஸ் ஆயிருவோம்ல அப்படின்னு அது கேட்டாங்க.
ஆ. ஆ.
அது என்னால மறக்கவே முடியாது. அதே மாதிரி ஐயா கேப்டன் இறந்த அன்னைக்கு நான் டெல்லியில இருந்து நிகழ்ச்சி, டெல்லி முடிச்சு எனக்கு அன்னைக்கு கேப்டன் இறக்குறாரு, பொதிகை டிவில எங்களுக்கு நிகழ்ச்சி, மறக்கவே முடியாது.
ஆ. ஓ ஓ.
அதெல்லாம் அன்னைக்கு ஃபுல்லா நான்லாம் பெரிய கலை ரீதியா நாங்கெல்லாம் ஐயோ அல்லது இது அது மறக்கவே முடியாது. அப்படி ஒரு மனிதர், அது என் உயிர் உள்ளவரை எனக்கு மறக்க முடியாது.
நீங்க ஒரு நல்ல thavil கலைஞர்னு தெரியும். அதே மாதிரி இன்னொன்னு நான் கேள்விப்பட்டது, நீங்க நல்ல பாடகர்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
சொல்லுங்க. அது ஐயா பாடகர் பெரிய சம்பவம்ங்க அது.
ஆ.
அது வந்து நம்ம என்னுடைய குருநாதர் வந்து கிராமிய கலையில, ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு குருநாதர் இருப்பாங்க.
ஆ. ஆமா.
அதே மாதிரி எனக்கு வந்து கிராமிய கச்சேரியில வந்து என்னுடைய குருநாதர் ஒரத்தநாடு கயல் கோபு, டாக்டர் கயல் கோபு, ஒரந்தராயங்குடிக்காடு ஐயா அவங்க. அப்ப வந்து நாங்க ஒரு எலெக்ஷன் நிகழ்ச்சிக்காண்டி போயிருக்கோம். எங்க நம்ம சாத்தூர் அந்த கோவில்பட்டி இந்த லைன்ல.
ம். ம்.
அப்ப சாத்தூர் போயிருக்கும்போது அவருக்கு அன்னைக்கு தொண்டை சரியில்லை.
ம். ஆ.
அப்ப என்ன பண்றாரு, பாடகர்னு பாத்தீங்கன்னா அப்ப ஒரு ஆள் இருக்காரு, மாத்தி பாடணும்ல.
ஆமா.
அப்ப இல்ல, அப்ப என்ன சொல்றாரு, நீங்க thavil வாசிக்கிட்டு பாடுங்களே அப்படிங்கிறாரு.
ஆ.
எனக்கு பாடவே தெரியாதுங்கய்யா, வாசிப்பேன், ஆனா பாட்டுல எனக்கு அவ்வளவுதான் ஆர்வம் இல்லையே அப்படின்னு சொன்னேன். அப்ப அவர் என்ன பண்ணாரு, நீங்க பாடுங்க உங்களால முடியும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க.
சரி.
அப்ப பாத்தீங்கன்னா சும்மா யதார்த்தமா பாடினேன். அதனுடைய பிரதிபலனை பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டிலேயே thavil வாசிச்சுக்கிட்டு பாடுற ஒரே ஆள் நான் தான்.
இதனுடைய பிரதிபலன் தான் வெளிநாடு போறது, நம்ம நம்ம அண்டை மாநிலங்கள் எல்லாமே சுத்தி பாக்குறது.
உங்களுடைய கலைப்பயணமே ஒரு லட்சிய பயணம் தான்.
கண்டிப்பாங்க.
என்ன இதை வந்து நம்ம யாரு மாதிரி ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எய்ம் இருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி ஏதாவது ஒரு இன்னார் மேல நம்ம வந்துடணும் அப்படிங்கிறது ஒரு எது உங்கள்ட்ட ஒரு தீம் இருக்கா?
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா. ஏன்னா ஆசை இல்லாம லட்சியங்கள் இல்லை.
எல்லாமா.
ஆமா கண்டிப்பா. அதுல அந்த வகையில வந்து எனக்கு பாத்தீங்கன்னா நான் முறைப்படி கர்நாடக சங்கீதம் தான் கத்துக்கிட்டோம்.
ம் சரி
அப்ப கத்துக்கிட்டோம் அப்படிங்கிற போதெல்லாம் அப்ப வந்து எங்களுக்கு வந்து எனக்கெல்லாம் ரோல் மாடல் பாத்தீங்கன்னா ஐயா மன்னார்குடி வாசுதேவன் ஐயா அவங்க தான் பெரிய தமிழ் உலக சக்கரவர்த்தி.
சரி. ஆ ஆ
அவங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வளையப்பட்டி ஆஹ் ஏகேபி ஐயா அருதுவார்மங்கலம் பழனிவேல் ஐயா சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ம் சரி.
அப்புறம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, ஆஹ் வலங்கைமான், இந்த மாதிரி இவங்கெல்லாம் பெரிய ஜாம்பவான்.
ம்
பாதத்துல இருக்கக்கூடிய கால் நிறத்துக்கு கூட நம்ம பெற மாட்டேன் நானும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க ஜாம்பவான்கள். அந்த கர்நாடக சங்கீதம் கத்துட்டு நான் அதுலயே முறைப்படி போகல.
ம் ம் சரி.
அப்புறம் நையாண்டி மண்டலத்துல வந்தாச்சு. அப்ப இதுல பாத்தீங்கன்னா சரி இதுதான் நம்மளுக்கு இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல பாத்தீங்கன்னா மதுரை துரைசிங்கன்னு சொல்லுவாங்க thavil.
ம் சரி.
மாமா ஐயா துரைசிங்க தாத்தா ஒரு பெரிய thavil அந்த இதுல இந்த நையாண்டி மேளத்துல.
ம் சரி.
ஆஹ் அப்புறம் ராசுகுட்டி, அப்புறம் தஞ்சாவூர் ராஜேந்திரன் அப்பா ராஜேந்திரன் அப்பா, இவங்கெல்லாம் தவுல்ல வந்து பெரிய ரேஞ்சில் உள்ளவங்க.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சது தெரியாம இருக்கலாம், என்ன மன்னிச்சுக்கிறணும், சிலது தெரியாம இருக்கலாம்.
ஆமா ஆமா இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். ஆ, உண்மைதான் உண்மைதான் உண்மை.
அப்படி அது. அப்புறம் எங்க அப்பா, அப்பெல்லாம் ஒரு டீமு.
ம்
pattukkottai னா pattukkottai வீராசாமி வெள்ளாச்சாமி மேளம்.
ம்
காரைக்குடி பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க மாமா, அதாவது தாத்தா தான் எங்களுக்கு அவரு, ஆஹ் கற்குளத்தூர் மூக்கையா மேளம். பார்ட்டின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ புரியுது புரியுது.
இப்படி கரகாட்டக்கார படத்துல எப்படி பார்ட்டின்னு சொல்லுவாங்களோ பார்ட்டி தான்.
அப்புறம்
இப்போ pattukkottai வெள்ளச்சாமி, ஆமா pattukkottai வீராசாமி வெள்ளச்சாமி பார்ட்டி, இங்க வந்து இந்த பார்ட்டி, புதுக்கோட்டை, இந்த மாதிரி ஒரு பார்ட்டியா இருப்பாங்க.
நான் ஒரு குரூப். ம்
அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப காலப்போக்குல அப்படியே அதெல்லாம் எல்லாம் மாறி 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 அவங்களுடைய வம்சாவளியினர் எல்லாம் இதுல பாதி பேர் செஞ்சு செய்யாம இப்ப இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு.
சரியாமா.
பெரிய ஆசைங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கய்யா. கலை தொழில் நம்ம வந்து கலைமகள் என்னைக்கு நம்மளை கைவிட மாட்டா, அதே மாதிரி அவளையும் விடக்கூடாது. இருக்கிற வரையும் நல்ல பேரு, நல்ல பேரு, உண்மையா அந்த தொழிலுக்கும் மக்களுக்கும் உண்மையா இருந்துட்டு நம்ம வாட்டுல போய்கிட்டே இருக்கணும். பெரிய ஆசையெல்லாம் இல்லைங்கய்யா. இதுதான் நம்மளுடைய ஆசை. கடவுளே தான் நினைக்க படியால இருந்தா போதுங்கய்யா. ஐயா அது மட்டும் இல்லாம எங்களுடைய இப்ப இப்ப இன்னைய காலகட்ட சூழ்நிலையில பாத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்ல வந்து, அதாவது நான் சொல்றது கிராமிய, நான் நையாண்டி மேளத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் அண்ணன் வந்து காரியாப்பட்டி பிச்சாலு கருப்பையா, அடுத்து என்னுடைய அன்பு மச்சான் கற்களத்தூர் மாசு, ஆஹ் அடுத்து வந்து புவனகிரி கருணா, தம்பி தஞ்சாவூர் குட்டாறு, இந்த மாதிரி தவில்கள் வந்து இப்ப ரேஞ்சில் நல்ல ஒரு ஸ்பீக்ல இருக்காங்க, நல்ல பிரபலமான thavil கலைஞர்கள்.
ஆ ம் ம்
நானும் பாத்தீங்கன்னா இந்த இருபது வருஷமா என்னுடைய முகவரி அட்டையில வந்து pattukkottai வி ராமு thavil மாணவன் தான் போடுறேன்.
புரியுது.
ஏன்னா இன்னைய வரைக்கும் நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
நீங்க மாணவனாக்கிய
ஆமா, இன்னும் கத்துக்கிட்டு இருக்கேன், உயிர் உள்ளவரை கத்துக்கிட்டே இருப்பேன், மாணவன் தான். ரொம்ப நன்றிங்கய்யா.
சந்தோஷம் சந்தோஷம். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நீங்க nerkaanal கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாங்கய்யா. ஏன்னா இந்த எளிய கலைஞனை, ஒரு சாதாரண ஒரு எளிய கலைஞனை பேட்டி எடுத்து உலகம் பூரா காமிக்கிறீங்க. இதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா. அப்புறம் ஐயா ஒரு சின்ன தகவல், நானும் ஒரு சேனல் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கேன், pattukkottai குண்டு ராமுன்னு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.
வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம வாட்சது வந்து கர்நாடிக், அது எப்படி ஆரம்பிச்சோம், மோரா, ஒட்டுச்சொல், இந்த மாதிரி பாடந்தர்கள் ஆரம்பிச்சோம். இப்போ வந்து நம்ம வந்து கிராமியத்துல வந்து பல்சுவை தனித்திறமைன்னு சொல்லி நான் இப்போ வந்து பாடிக்கிட்டே thavil வாசிக்கிறேன். இது வந்து பெரம்பு வச்சு தான் வாசிக்கிறேன். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும். கும்பகோணம் உன் கரகம், கும்பகோணம் உன் கரகம், தூங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும்.